2020 වර්ෂයේ සිට 2025 ජූලි මාසය දක්වා යාපනයේ ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළ තුළ මෙහෙයුම් කාර්ය සාධනය පහත පරිදි වේ.
2020ஆம் ஆண்டிலிருந்து 2025 ஜூலை மாதம் வரை யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகள் பின்வருமாறு அமைந்துள்ளன.
2021 ලාභයක් නැහැ. මෙහෙයුම් අලාභයක් තිබෙනවා මිලියන් 41ක.
2021ஆம் ஆண்டு லாபம் இல்லை, 41 மில்லியன் ரூபாய் நட்டமே உள்ளது.
22 දී ආදායම මිලියන් 5යි, මෙහෙයුම් අලාභය මිලියන් 82යි, 23 ආදායම 152යි, මෙහෙයුම් ලාභයක් තිබිලා තියෙනවා මිලියන් 15ක.
2022ஆம் ஆண்டு 5 மில்லியன் ரூபாய் வருமானம் உள்ளது, நட்டம் 82 மில்லியன் ரூபாய். 2023ஆம் ஆண்டு வருமானம் 152 மில்லியன் ரூபாய், செயல்பாட்டு லாபமாக 15 மில்லியன் ரூபாய் காணப்படுகிறது.
2024 286 ආදායම, මෙහෙයුම් ලාභය 76යි. 2025 ජූලි දක්වා ආදායම 197යි, මෙහෙයුම් ලාභය 67.
2024ஆம் ஆண்டு வருமானம் 286 மில்லியன் ரூபாய், செயல்பாட்டு லாபம் 76 மில்லியன் ரூபாய்.
සමස්ත සියලුම බදු සියල්ලටම පස්සේ ගත්තොත් 2021 අලාභය මිලියන 149යි, 22 අලාභය මිලියන් 230යි, 23 අලාභය 216යි, 2024 අලාභය 146යි, 25 ජූලයි දක්වා අලාභය මිලියන් 80යි.
2025 ஜூலை வரை வருமானம் 197 மில்லியன் ரூபாய், செயல்பாட்டு லாபம் 67 மில்லியன் ரூபாய். வரி உள்ளிட்ட சகலவற்றினும் பின்னர் பார்க்கும்போது 2021ஆம் ஆண்டு நட்டம் 149 மில்லியன் ரூபாய், 2022ஆம் ஆண்டு நட்டம் 230 மில்லியன் ரூபாய், 2023ஆம் ஆண்டு நட்டம் 216 மில்லியன் ரூபாய், 2024ஆம் ஆண்டு 146 மில்லியன் ரூபாய் நட்டமும், 2025 ஜூலை வரை 80 மில்லியன் ரூபாய் நட்டமும் பதிவாகியுள்ளது.
යාපනයේ ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළ පර්යන්තය මගීන්ගේ මූලික සේවා පහසුකම් ලබා දීමට හැකිවන ආකාරයට පුළුල් කිරීමට අදියර දෙකක් යටතේ සිදු කරන අතර එහි අදියර එක යටතේ ක්‍රියාත්මක කරන ඉදිකිරීම සඳහා මෙ වන විටත් ප්‍රසම්පාදන ප්‍රතිපාදක යටතේ ලන්සු කැඳවීම් කර ඇත.
யாழ் விமான நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக இரண்டு கட்டங்களின் கீழ் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க உள்ளோம்.
එසේ මෙහි පර්යන්ත ගොඩනැගිල්ල පුළුල් කිරීමේ අදියර දෙකට අදාළ ලන්සු කැඳවීම් තවත් මාසයක කාලයක් තුළ සිදු කිරීමට කටයුතු යොදා ඇත.
முதல் கட்டத்திற்காக தற்போது கேள்விமனு கோரல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விமான நிலையத்தின் ஓடுதளத்தை விஸ்தரிப்பதற்காக இன்னும் ஒரு கட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
මෙම ඉදිකිරීම රජයේ අනුමත ප්‍රසම්පාදන ක්‍රමවේදය යටතේ සිදු කරනු ලබයි.
இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் அதற்கான கேள்விமனு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
අපිට අපේ ලොකු අභිලාෂයක් තිබෙනවා අනිවාර්යයෙන්ම ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළක් ලෙස යාපනයේ ගුවන්තොටුපළ දියුණු කරන්න ඕන.
யாழ்ப்பாணம் விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்ற வேண்டும் என்பதே எமது பிரதான நோக்கம். ஆனால் அதனை வியாபார திட்டத்திற்கு அமைவாகவே மேற்கொள்ள முடியும்.
ගුවන්තොටුපළක් ලෙස යාපනයේ ගුවන්තොටුපළ දියුණු කරන්න ඕන. නමුත් ඒ කළ යුත්තේ බිස්නස් ප්ලෑන් එකක් එක්ක.